பக்த பெருமக்களே, சிவாய நம. ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வருகிற தேய்பிறை சதுர்தசி திதியில் கொண்டாடப்படுகிற விழாதான் மகா சிவராத்திரி. இந்த விழாவை குறித்து மூன்று விதமான மிகவும் சுவாரஸ்யமான புராண கதைகளை பார்த்து விடுவோம், வாருங்கள். ஒரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்ட போது உயிர்கள் அனைத்தும் சிவனிடத்தில் போய் ஒடுங்கிவிட்டது. உலகங்களே தோன்றவில்லை, உயிரினங்களும் இல்லை. இந்த நிலையில் எல்லையில்லாத கருணையுடைய அம்பிகையான பார்வதி தேவி அண்டங்கள் எல்லாம் மீண்டும் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனுக்கு வேண்டிய பூஜைகளையெல்லாம் செய்து இடைவிடாது பிரார்த்தித்தாள். அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கியிருந்த உலகங்களையெல்லாம் மீண்டும் உண்டாக செய்து உயிர்களையும் படைத்தருளினார். அப்பொழுது உமையவள், சுவாமி, நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய இந்த காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும், அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும், அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்து கேட்டுக்கொண்டார். இறைவனும் அவ்வாறே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். அம்பிகையை தொடர்ந்து நந்திதேவரும் சனகாதி முனிவரும் சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்து தங்கள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேறப் பெற்றார்கள். அடுத்த கதையை பார்த்து விடுவோம். ஒரு முறை துர்வாச முனிவர் சாபம் கொடுத்ததால் தேவர்கள் தங்கள் பலத்தை எல்லாம் இழந்துவிட்டனர். ஆதலால் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து உண்டால் தாங்கள் இழந்த பலத்தை எல்லாம் திரும்ப பெற முடியும் என்று யோசனை கூறி அனுப்பினார் மகாவிஷ்ணு. அதன்படி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து வாசுகி பாம்பை கயிறாகவும் மேருமலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். இறுதியில் வாசுகி பாம்பு கயறின் இறுக்கத்தால் ஆலகால விஷத்தை கக்கியது. தேவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தனர். விஷம் பரவிவிட்டால் அனைவரும் அழிந்து விடுவர். அந்த வேளையில் சிவபெருமான் தன் கைகளில் அந்த விஷத்தை ஏந்தி பருகிவிட்டார். விஷம் உடலுக்குள் இறங்கும் முன்பு பார்வதி தேவி பாம்பை சிவபெருமானின் கழுத்தில் வைத்து தன் கையால் கழுத்தை இறுக்கி பிடித்தார். ஆதலால் விஷம் கழுத்தில் தங்கிவிட்டது. ஆதலால் தான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயரும் ஏற்பட்டது. விஷம் கண்டத்தில் இருந்ததால் உடம்பு சூடானது. சிவனை குளிர்விப்பதற்காக அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. இப்படி உலக உயிரினங்களை சிவபெருமான் காப்பாற்றிய நாளைத்தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுவதாகவும் ஒரு ஐதீக கதை உள்ளது. அடுத்து மூன்றாவது கதையை பார்ப்போம். பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் யார் பெரியவர் என்ற ஒரு விவாதம் ஏற்பட்டது. அதனால் இருவரும் கைலைமலையில் இருக்கும் சிவபெருமானிடம் இதற்கு ஒரு தீர்வை கூறும்படி கேட்டனர்.
அதற்கு சிவபெருமான், நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன், என்னுடைய முடியையும் அடியையும் யார் முதலில் கண்டு வருகிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர் என்ற தீர்வை சிவபெருமான் கூறினார். பின்பு சிவபெருமான் ஜோதி பிழம்பாக மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையே தோன்றி நின்றார். அப்போது பிரம்மதேவர் சிவபெருமானின் முடியை காண்பதற்காக அன்னப்பறவை உருவமெடுத்து மேல் நோக்கி விண்ணை நோக்கி பறக்கத் தொடங்கினார். மகாவிஷ்ணுவோ வராக உருவமெடுத்து சிவபெருமானின் அடியை காண்பதற்காக மண்ணை நோக்கி செல்லத் தொடங்கினார். பிரம்மதேவர் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று அருகில் தாழம்பூ ஒன்று தோன்றியது. அந்த பூவிடம் அவர் எங்கிருந்து வருகின்றாய் என்று கேட்டார். அந்த பூவானது, நான் எம்பெருமானின் முடி உச்சியிலிருந்து வருகிறேன் என்றது. இப்போது பூமியை நோக்கி செல்கிறேன் என்று தாழம்பூ கூறியது. பிரம்மதேவர் தான் பெரியவர் என்ற பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக தாழம்பூவிடம் ஒரு பொய் சொல்ல சொன்னார். பின்பு இருவரும் சிவபெருமானிடம் வந்தனர். அப்போது மகாவிஷ்ணுவும் அங்கே வந்தார். மகாவிஷ்ணு நான் அடியை பார்க்க முடியவில்லை என்பதை ஒத்துக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவரோ நான் முடியை பார்த்து விட்டேன், அங்கிருந்துதான் தாழம்பூவை கொண்டு வந்திருக்கிறேன் என்று பொய் சொன்னார். அதற்கு சாட்சியாக தாழம்பூவும் அதை ஒத்துக்கொண்டது. முற்றும் உணர்ந்த எல்லாம் வல்ல இறைவனாகிய எம்பெருமானிடம் பொய் சொல்ல முடியுமோ? ஆதியும் அந்தமும் இல்லாமல் நின்ற சிவபெருமான் பிரம்மதேவர் கூறிய பொய்யை கேட்டு பிரம்மதேவருக்கு சாபம் கொடுத்தார். இனி உனக்கு இந்த மண்ணுலகில் கோவில்களே இல்லாமல் போவதாகவும் யாரும் உன்னை பிரார்த்திக்க மாட்டார்கள் என்றும் சபித்து விட்டார். தாழம்பூவிற்கும் ஒரு சாபம் கொடுத்தார். என்னுடைய சிவபூஜையில் உனக்கு இடமில்லை என்பதுதான் அது. பின்பு தாழம்பூ மன்றாடி கேட்டுக்கொண்டதால் சிவராத்திரி அன்று மூன்றாம் யாம பூஜையில் மட்டும் உனக்கு ஒரு இடம் உண்டு என்று வாக்களித்தார். இப்படி ஆதியும் அந்தமும் இல்லாமல் ஜோதி பிழம்பாக தோன்றிய அந்த நாள்தான் சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. தீச்சுடராக இருந்த சிவபெருமானை குளிர்விப்பதற்காக அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்ட நாளையும் சிவராத்திரி என்று கூறுகிறார்கள். இப்படி பலதரப்பட்ட கதைகள் சிவராத்திரியை குறித்து உள்ளது. சிவராத்திரி விரதமிருந்து மகத்துவம் அடைந்த பல கதைகளும் இருக்கிறது. சிவராத்திரிக்கு விரதம் இருக்கும் முறைகளையும் விரதத்தின் சிறப்பையும் பற்றி அடுத்த வீடியோவில் போடுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூணு கதையை நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.